எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரெட் ஃபோர்ட்ல நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதல் அஃபிஷியலா டிக்ளேர் ஆயிருக்கு. நம்ம அரசாங்கமே சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுல சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இப்போ ஜியோ பொலிட்டிக்கலா நடந்துகிட்டு இருக்கு. இஸ்லாமாபாத்ல நடந்த அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு உடனடியா அமெரிக்கா போய் கண்டனம் தெரிவிச்சது, கிட்டத்தட்ட ஒரு நாங்க கூட நிக்கிறோம்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ G7 மாநாட்டுடைய சம்மிட் அப்படின்றது கனடாவில் இருக்கக்கூடிய நயகரா அருவிக்கு அருகில் நடந்துகிட்டு இருக்கு. அங்க அமெரிக்காவுடைய ஃபாரின் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ மற்றும் நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சைட்லைன் மீட்டிங்ஸ்ல சந்திக்கிறாங்க. அதுல இந்த குறிப்பிட்ட சம்பவத்தை பத்தி பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு டெரர் இன்சிடென்ட் இது. இந்த இடத்துல அவங்க மார்க்கோ ரூபியோ சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க யூஎஸோடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் வந்து இனிஷியல் செக்யூரிட்டி அலர்ட் வந்து கொடுக்குறாங்க. நவம்பர் 10 இந்தியாவில் வாழக்கூடிய அமெரிக்கர்கள் யாரும் இந்த ரெட் ஃபோர்ட் பக்கம்லாம் போக வேணாம்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுக்குறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, we were ready to provide consular assistance அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்பட்ட இந்த விசாரணைக்கு அமெரிக்கா வந்து உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து ஃபார்மலி இந்த ஆஃபரை வந்து நவம்பர் 12ஆம் தேதி G7 foreign ministers மீட்டிங்ல அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அவர் சொல்றது என்னன்னா, இந்த விசாரணைக்கு என்ன உதவிகள் தேவைப்பட்டாலும் அமெரிக்கா தரும். ஆனா இந்தியா கிட்ட ஒரு தேர்ந்த புலனாய்வு அமைப்பு இருக்கு, நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, அவங்களுக்கு நம்மளோட உதவி தேவைப்படாது அப்படின்றாரு. ஸோ இது எக்ஸாக்ட் வேர்ட்ஸ்ல நம்ம பார்த்தோம்னா, Rubio explicitly praised India's investigative competence, saying they are very capable in this investigations, they don't need our help and they are doing a good job அப்படின்ட்டு. ஸோ மூணு விஷயம். ஃபர்ஸ்ட், தன்னோட வந்து உலகத்துல ஒரு மிகப்பெரிய சக்தி, யாருக்கு வேணாலும் அவங்க வந்து புலனாய்வு அமைப்பு சம்பந்தப்பட்ட உதவிகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய அந்த பவரை வந்து ரீஇன்ஸ்டேட் பண்றாங்க. அதன் பிறகு இந்தியாவுடைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் அமைப்புகள் நல்லா இருக்கு, இந்தியாவுக்கு உதவிகள் தேவையில்லைன்ற அந்த மூணாவது பாயிண்ட்டை சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அப்ரிஷியேட்டும் பண்றாரு, பாராட்டவும் செய்யறாரு. ஸோ இப்போ இந்த இடத்துல அமெரிக்கா இந்தியா சந்தித்த பிறகு மார்க்கோ ரூபியோ இதை பத்தி பேசுறாரு. பிறகு ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போடுறாரு, இந்த மாதிரி நான் மார்க்கோ ரூபியோ சந்திச்சேன், இந்த குண்டுவெடிப்பை பத்தி, இந்த பிளாஸ்டை பத்தி நான் வந்து டீட்டெயிலாக பேசியிருக்கோம், டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல அமெரிக்கா ஒரு கால்குலேட்டடான மூவை பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவா ஒரு அஃபர்மேஷனை கொடுத்துட்டு நாங்க தலையிடலை அப்படின்றது, இந்த விசாரணையில எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, இந்த விசாரணையை நீங்களே நடத்தி முடிக்கலாம், எங்களோட உதவி உங்களுக்கு தேவைப்படாதுன்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. இப்போ இந்த இடத்துல வெரி ப்ரொஃபஷனல் அப்படின்ற போது அமெரிக்கா எப்பயுமே சொல்லுவாங்க, சில நாடுகளுடைய அந்த என்கொயரிலாம் நாங்க நம்ப மாட்டோம், இது சரியா நடக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட அமைப்பான CIA, FBI போன்றதான் உலகத்திலேயே சிறந்த புலனாய்வு அமைப்புகள் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கருத்தை கொடுப்பாங்க. இங்க அது கொடுக்கல. ஸோ சிம்பாலிக்கா இந்தியா கூட நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நாங்க இதுக்குள்ள இன்வால்வ் ஆக மாட்டோம் அப்படின்ற உறுதிமொழியும் கொடுக்குறாங்க. இல்லாட்டி என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இப்போ சிமிலர் இன்சிடென்ட் நம்ம பார்ப்போம். 2008 மும்பை குண்டுவெடிப்பு தாக்குதல் அப்போ அமெரிக்காவோட புலனாய்வு அமைப்பு அதில் சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான பயங்கரவாதியான டேவிட் கோல்மன் ஹெட்லி மற்றும் ராணா ரெண்டு பேரையுமே கைது செய்து அவங்க நீதிமன்றத்துல இந்தியாவில் நடந்த குற்றத்துக்கு அங்க நீதி இது பண்ணி விசாரணை செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ நம்ம விசாரணைக்கு தேவை இவங்க ரெண்டு பேர் அப்படின்ற போது அந்த ரெண்டு பேரும் அமெரிக்கா கொடுக்கல, எந்த விதமான இதுவும் பண்ணல. உங்க விசாரணைகளை இன்டைரக்டா அவங்க சொன்னதுன்னா உங்க விசாரணைகள்ல அந்த கேப்பபிலிட்டியில எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 17 வருடம் கழித்து தான் இந்த ராணாவையே வந்து இந்த வருடம் இந்தியாவுக்கும் அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. இன்னும் டேவிட் கோல்மேன் ஹெட்லியை ஹேண்ட் ஓவர் பண்ணல. இப்ப இந்த சம்பவத்துல இந்தியா ப்ரொஃபஷனலா பண்ணுது, இந்தியாவோட விசாரணையின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, சூப்பரா பண்றாங்க, எங்களோட உதவி அவங்களுக்கு தேவைப்படாது, இருந்தாலும் நாங்க உதவி கொடுத்தோம் அப்படின்ற ஒரு டோனை வந்து பயன்படுத்தும் போது இங்க பேச்சுவார்த்தையில என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்மளால கொஞ்சம் யூகிக்க முடியும். என்ன நடந்திருக்குன்னா, இப்ப இந்த சைடு டெல்லியில ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடக்குது. அடுத்த நாள் பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமாபாத்ல நடக்குது. அந்த இஸ்லாமாபாத்ல நடந்த தாக்குதல் அந்த வீடியோவை, சிசிடிவி வீடியோ பார்த்தோம்னாலே எல்லாருக்குமே தெரியும், போலீஸ் வாகனத்துக்குள்ள ஏற்கனவே ஒரு குண்டு இருந்து வெடிச்சிருக்கிறது கிளியரா தெரியுது. அது Asim Munir தான் பண்ணான்னு சொல்லிட்டு அவங்களுடைய மிக முக்கியமான கிரிட்டிக்ஸா இருக்கக்கூடிய மேஜர் ஆதில் போன்றவங்க ஓப்பனாவே பேசிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஆப்கானிஸ்தானும் அதை தான் உறுதி வந்து செஞ்சிருக்கு. ஆனா இந்தியா அவசரப்பட்டு சொல்லல. நவம்பர் 10 நடந்த பிறகு 13ஆம் தேதி தான் நம்ம இதை வந்து அபிஷியலா இந்த விசாரணைகளுடைய முதற்கட்ட விசாரணை எல்லாம் முடிஞ்ச பிறகு, லிங்க் எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகு இதற்கு ஜெய்ஷ் இ முகமதுடைய தொடர்பு இருக்கு, இது ஒரு பயங்கரவாத செயல்தான் அப்படின்றத இந்தியா உறுதி பண்ணியிருக்கு. ஸோ இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜி இந்த விசாரணையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போய் இதோடைய நுனி வேர் வரைக்கும் போய் அதோட முழு விசாரணையை பப்ளிக்கா உலகத்துக்கு வச்சு அமெரிக்கா போன்ற எல்லா நாடுகளுக்கும் முன்னாடியும் வச்சு பாகிஸ்தான் மேல ஒரு கடுமையான பொருளாதார அழுத்தத்தை மீண்டும் கொண்டு வந்து, எப்படி 2018 இவங்க கொண்டு போய் FATF ஓட கிரே லிஸ்ட்ல வச்சோமோ அந்த மாதிரியான ஒரு ராஜதந்திர மூவ் எடுக்கணும். அதே மாதிரி பாகிஸ்தானை இந்த வரக்கூடிய இடைப்பட்ட அந்த காலகட்டங்கள்ல கெஸ் பண்ண வைக்கணும் இந்தியா ராணுவ ரீதியா. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னாலும் நோட்டா மீண்டும் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, நோட்டீஸ் டு ஏர்மேன். ஜிபிஎஸ் சேவைகள்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய இது இருக்கு. நார்த் முழுக்க இப்போ அடுத்த ஒரு வார காலம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு விமான சேவைகள் நம்மளும் பாதிக்கப்படும், அதை விட அதிகமா பாகிஸ்தானுக்கு பாதிக்கப்படும். ஸோ என்ன காமிக்கிறோம்னா, ஒரு பக்கம் இந்த விசாரணையை முன்னெடுத்து அந்த விசாரணையை வெகு வேகமா எடுத்துட்டு போறது, என்ஐஏவுடைய தலைமையில் இருக்கக்கூடிய டைரக்டரேட் ஜெனரலே நேரடியா மேற்பார்வையிடக்கூடிய அளவுக்கு ஒரு விசாரணை அந்த இடத்துல அமெரிக்கா கூட அந்த அலைன்மெண்ட்டா இந்தியா கொண்டு வந்துருச்சு. அமெரிக்காவும் அதை ஆமோதிக்கிறாங்க. அந்த ட்ரேட் டீல் அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு இப்போ. ரெண்டாவது, ராணுவ ரீதியான போஷரிங்கை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ராணுவ ரீதியான போஷரிங் கொடுக்கும் பொழுது பாகிஸ்தான் இப்போ தங்களுடைய எல்லையிலிருந்து படைகளை வாபஸ் வாங்குறதோ இல்லை இந்தியா நம்மளை தாக்காதுன்ற நம்பிக்கையில உட்கார முடியாது. அவங்களும் தங்களுடைய பாதுகாப்பை உச்சபட்சமா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான் எல்லை இருக்கு, அங்க ஒரு தாலிபான்கள் ப்ரெஷரை கொடுத்தாங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் மேல கம்ப்ளீட்டா ப்ரெஷரே கிடையாது. இதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன், பாகிஸ்தானால ஒரு டூ ஃப்ரண்ட் வாரெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இரண்டு பேருக்கு நடுவில், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் நடுவில் இருந்த பேச்சுவார்த்தையில வர்த்தகம் பத்தி பேசியிருக்கிறாங்க, சப்ளை செயின் சைனாக்கு மாற்றா இந்தியாவுடைய தேவை அமெரிக்காவுக்கு இருக்குது, அதை பத்தி பேசியிருக்காங்க, உக்ரைன் பத்தி பேசியிருக்காங்க, மிடில் ஈஸ்டோட சுச்சுவேஷன் பத்தி பேசியிருக்காங்க. அதே மாதிரி இந்தோ பசிபிக்ல நீங்க என்ன பண்ணலாம் இருக்கிறீங்கன்னு சொல்ல அந்த ஸ்ட்ராட்டஜி பேசியிருக்காங்க. ஸோ இந்த டெல்லி பிளாஸ்ட் அப்படின்றது ஸ்பெசிஃபிக்கா இந்தியா அமெரிக்காவை மட்டும் இடைப்பட வச்சு நேரடியா பேசின ஒரு பேச்சுவார்த்தை. மிச்சதெல்லாம் பாத்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸை பத்தி தான் நம்ம அதிகமா பேசியிருக்கோம். இப்போ இதுல இன்னொரு நாடும் சேர்ந்து வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா துருக்கி. துருக்கியில அங்காரால தான் இந்த டாக்டர் உமரோடைய அந்த சந்திப்பு நடந்திருக்கு, அவங்களோட ஜெய்ஷ் முகமதுடைய ஹேண்ட்லர்ஸோட. இப்ப அவங்க அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு நடந்ததா தெரியாம நடந்ததா, இல்ல ஒருவேளை துருக்கியோட புலனாய்வு அமைப்புகளோ இல்ல அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியோ பின்னாடி இருக்கிறாங்களா அப்படின்றது இந்த விசாரணைக்கு முடிவுல தான் தெரிய வரும். பட் துருக்கிக்குமே ஒரு சாலிடான ஒரு ப்ரெஷரை வந்து இங்க கொடுக்கணும் அப்படின்றத அவங்க முடிவு பண்றாங்க. இப்ப இந்த இடத்துல அமெரிக்காவுடைய அந்த 2008 உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நாங்க பாத்துக்கிறோம் இந்த விசாரணைன்னு சொல்லி அந்த மும்பை கேஸை இந்தியா முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவசர அவசரமா முடிச்சு அங்க குற்றவாளிகளுக்கு தண்டனையும் கொடுத்த மாதிரியான முடிவை இப்ப எடுக்கல. இந்தியா கிட்ட கொஞ்சம் இணைஞ்சு போறாங்க. பட் அதே சமயம் அந்த ஆர்ம்ஸ் லென்த்ல தான் அவங்க டீலிங் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவுடைய ப்ரெஷர் அப்படின்றது இந்த இடத்துல பைலேட்டரலா வராது அப்படின்றது இது நம்மளால உறுதியா சொல்ல முடியும். பட்டும் படாம சில இதுல பேசுவாங்க. போர், ஒருவேளை இந்தியா போர் தொடுத்தது, ஆபரேஷன் சிந்தூரம் மீண்டும் தொடங்குறாங்க அப்படின்ற போது உடனடியா அழுத்தம் கொடுக்காம ஒரு 2 நாள் இந்தியாவை தாக்க விட்டுட்டு அதன் பிறகு இல்ல இல்ல போர் நிறுத்துங்க அணு ஆயுதம்னு சொல்லி இந்த பழைய இதை வந்து திரும்ப போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவோடைய இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல தலையிடக்கூடாது போன முறை மாதிரி அப்படின்னு ஸ்டாண்ட் எடுக்கும்போது இந்தியா அந்த இடத்துல 2008 to 25 நம்ம கம்பேர் பண்ணும்போது நாம ஒரு சக்தி வாய்ந்த இடத்துல இருக்குன்றதையும் அவங்க வந்து அங்கீகரிக்கிறாங்க. ஸோ இப்போ ஃபியூச்சர் ட்ரஜெக்டரி பிளான் கிட்டத்தட்ட இந்தியாவுடைய வியூகம் அப்படின்றது தெளிவாகுது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்ஐஏவோடைய இன்வெஸ்டிகேஷனை வச்சு ஒரு பப்ளிக்கா, இது இந்திய வரலாற்றிலே இது வரைக்கும் பண்ணது கிடையாது. இப்போ அந்த மாதிரியான இது யார் ஆரம்பிச்சது, பின்னாடி யார் இருந்தா, ஹேண்ட்லர்ஸ் யாரு, ஃபினான்ஷியர்ஸ் யாரு, எனேபிளர்ஸ் யாரு, இது யார் உத்தரவிட்டது, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா பப்ளிக் டொமைன்ல வைக்க போறாங்க. அமெரிக்கா இந்தியாவுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் மற்றும் புலனாய்வு அமைப்பான என்ஐஏக்கு நேரடி சர்டிபிகேஷனே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விசாரணை நாளைக்கு ரிசல்ட்டை சப்மிட் பண்ணும்போது இது வந்து இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல இந்தியா மூவ் பண்ணுவாங்க, FATFல இந்தியா மூவ் பண்ணுவாங்க, சர்வதேச அரங்குகள்ல பல நாடுகள்ல இந்தியா மூவ் பண்ணுவாங்க, இந்தியா அமெரிக்காவோடைய செக்யூரிட்டி பார்ட்னர்ஷிப்ல இந்தியா மூவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த எல்லா இடத்துலையுமே லாக் பண்றதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் விக்டரியை இந்தியா கிட்ட ஏற்கனவே கிடைச்சிருச்சு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சில முக்கியமான சவுத் ஏசியன் கோஆபரேஷன் இருக்கு. அதுல ஒண்ணு முக்கியமானது பாத்தீங்க அப்படின்னா சவுத் ஏசியால இருக்கக்கூடிய டெரரிசம் நெட்வொர்க்கை எப்படி பிரேக் பண்றது, எப்படி கட்டுக்குள்ள வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அதுல இந்தியாவுடைய உளவுத்துறையும் அவங்களுடைய புலனாய்வு அமைப்புகளும் சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பல இடங்கள்ல காமனான எனிமீஸ் இருக்காங்க. ஸோ அமெரிக்கா வந்து நமக்கு வந்து சுத்தமா வந்து நம்ம இது பண்ணல, அதாவது கம்ப்ளீட்டா இது ஏதோ ஒரு இதனால அப்படின்னு சொல்லிட்டு பண்ணல, பட் அந்த பாதையில நோக்கி நம்ம போறோம் அப்படின்றத பாக்குறோம். அதே மாதிரி பாகிஸ்தானோடைய ரெஸ்பான்ஸ் ஒருவேளை மீண்டும் இவங்க வந்து ஆபரேஷன் ஸ்விஃப்ட் ரிட்டார்ட்னு சொல்லி இந்தியா மேல மீண்டும் ஏதாவது ஒரு தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற போது அமெரிக்காவுடைய மெசேஜிங் வந்து இந்த இடத்துல கேலிபிரேட்டடா இருங்க அப்படின்ட்டு தான். ஸோ அவங்க பாக்குறது என்னன்னா, நீ இந்த காரியத்தை நீ தான் பண்ணிருக்கப்பா, எனக்கு எதிராக ஸ்ட்ராலிடான ப்ரூஃப் இருக்கு, நான் உனக்கு உதவி செய்யணும்னு நினைச்சாலும் என்னால இந்த இடத்துல செய்ய முடியல, ஸோ இந்தியா வாங்கின அடியை வச்சுக்கிட்டு நீ கம்முன்னு இரு, நீ கம்முன்னு நான் சொல்லக்கூடிய வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அந்த வியூகத்துக்குள்ள பாகிஸ்தானை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இது எல்லாமே ட்ரம்ப்போடைய முடிவு. ட்ரம்ப் எப்படி முடிவெடுப்பாருன்றது நமக்கு தெரியாது. பட் ட்ரம்ப் ஒரு போரே நடக்காம தடுக்கிறதுக்கும் போரை நடக்க விட்டு பிறகு தடுத்துட்டு நான் எனக்கு நோபல் வேணும்னு சொல்றதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம இஸ்ரேல்லையுமே பார்த்தோம். இஸ்ரேலை முதல்ல தாக்க அனுமதிச்சுட்டு தான் போய் ஈரானை தாக்கிட்டு அதன் பிறகுதான் இவங்க போர் நிறுத்தம் இந்த பாவலெல்லாம் காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்தியா வகுக்கக்கூடிய வியூகம் அப்படின்றது முதல்ல விசாரணை, அந்த விசாரணையில பாகிஸ்தானுடைய கனெக்ஷனை உறுதி செய்யறது, உறுதி செஞ்ச பிறகு உலகத்துக்கு அதை அறிவிக்கிறது, பாகிஸ்தானை தனிமைப்படுத்துறது, இந்த இடைப்பட்ட காலங்கள்ல பாகிஸ்தானை எல்லையிலேயே பதட்டமா வச்சுக்கிட்டு இருக்கிறது, அவங்க நாட்டோடைய பொருளாதாரத்தை குறி வைக்க வேண்டியது, அதன் பிறகு உள்ள இன்டர்னலா மேசிவான கிளீனப்பை பண்ண போறாங்க. அமித்ஷா அவர்கள் இப்ப சொன்ன பேட்டியில் இந்த அளவுக்கு ஒரு கோமா பேசி நான் பார்த்தது கிடையாது.
கடுமையா இந்த இல்ல யார் சம்பந்தப்பட்டாலும் யாரையும் விட போறதில்லை அப்படின்ற போது இந்தியா முழுக்க களை எடுக்கக்கூடிய வேலைகள் இப்ப வெகு தீர்க்கமா ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி கடைசியா ஒரு $1 மில்லியன் கொஸ்டின், பாகிஸ்தானை இந்தியா தாக்குமா இல்லையா, ஆபரேஷன் சிந்தூர் தொடருமா இல்லையா அப்படின்ற கேள்விக்கு கேலிபிரேட்டடா இப்போ நேரடி ஆபரேஷன் நம்ம வந்து கைனட்டிக்கா மிலிட்ரி ஏவுகணை இதுதான் நம்ம பார்க்கிறோம். சைபர் இருக்கு, ஸ்பேஸ் இருக்கு, பாகிஸ்தானோட சேட்டலைட்ஸை இந்தியாவால வீழ்த்த முடியும். சைபர் டொமைன்ல பாகிஸ்தான் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை கொண்டு வர முடியும். கவர்ட் ஆபரேஷன்ஸ் இந்தியாவால பண்ண முடியும். ஆப்கானிஸ்தான் சைட்ல இருந்து ஒரு ப்ரெஷரை டெவலப் பண்ண முடியும். ஒரு மேசிவான டிப்ளாய்மெண்ட்டை பர்மனண்டா அங்க நிறுத்தி வச்சுட்டு பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் வந்து கொடுக்க முடியும். ஸோ பாகிஸ்தானுக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்றது வேற சில வடிவங்கள், நம்ம இது வரைக்கும் பார்க்காத வடிவங்கள்ல பாகிஸ்தான் மேல நடக்க போறது உண்மை. மிலிட்ரி ஆக்ஷன், கைனடிக் ஆக்ஷன்றது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய அனலிஸ்ட் வந்து அது இல்ல பண்ண மாட்டாங்க அப்படின்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா பண்ணுவாங்க. மேபி லெவல் கம்மியாவோ இல்லை அதிகமாவோ இருக்கலாம், நமக்கு யாருக்கும் தெரியாது. மூணாவது, ஒருவேளை இது யுத்தமா போச்சு அப்படின்னா இந்த முறை டெரிட்டரியை கெயின் பண்ணக்கூடிய வேலையை பார்க்கணும். ஏன்னா டெரிட்டரி பஞ்சாப் பாகிஸ்தானுடைய அடையாளமே அந்த நாட்டை ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறது அந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் ப்ராவின்ஸ் தான். சிந்திகளா இருக்கட்டும், அவங்க போஸ்ட் பண்ணக்கூடிய சமூக வலைத்தளங்கள் போஸ்ட் பாருங்க, சிந்தி நண்பர்கள்ட்ட பேசுங்க, பலுச்சி நண்பர்கள்ட்ட பேசுங்க, பட்டாணி நண்பர்கள்ட்ட பேசுங்க. எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த முறை சிந்து, லாகூர் இதெல்லாம் விட்டுருங்க, கராச்சி இதெல்லாம் விட்டுருங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணம், இஸ்லாமாபாத், பாவல்பூர், ராவல்பிண்டி இந்த இடங்களை தாக்குங்க, அப்பதான் பாகிஸ்தான் வழிக்கு வருவாங்கன்றாங்க. அந்த முடிவை எடுக்கிறதுக்கும் சில முக்கியமான பகுதிகளை கைப்பற்றத்துக்குமான இந்தியா அந்த நடவடிக்கைகள் எடுப்பாங்க. ஏன்னா ஒரு லெவலுக்கு மேல போகும்பொழுது ரஷ்யாவும் இதான் பண்ணாங்க. எல்லைக்கு அருகில வராதீங்க வராதீங்கன்னு ஒரு 10-12 வருஷம் சொல்லி பார்த்துட்டு கடைசியா கிட்ட எல்லை கிட்ட நாட்டோ வரும்போது உக்ரைன் ஒரு நாட்டோ நாடா மாறும் அப்படின்ற சூழ்நிலை வரும்போது அவுட்ரைட்டா ஒரு போருக்கு போனாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிலிட்ரி ஆக்ஷனை ரொம்ப கேலிபிரேட்டடா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. என்ன நடக்குன்றது ஒன்றும் டீட்டெயிலாக பார்ப்போம். இது ஒரு டென்ஸ்டான சுச்சுவேஷன், நாட்டுக்கு ரொம்ப டென்ஸ்டான சுச்சுவேஷன். என்னுடைய நெருங்கிய நண்பர் சுரேஷ் உங்களுக்காக இந்த பதிவை வந்து எனக்கு போட சொல்லியிருக்காரு. அவருக்காக இந்த பதிவை நான் கண்டிப்பா சொல்றேன். முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இங்க இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்தினரும், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், நமக்குள்ள 1000 பிரச்சனைகள் சின்ன சின்னதா இருக்கும். ஆனா நம்ம எல்லாரும் ஒரு தாய் மக்கள். இந்தியா அப்படின்ற அந்த மாபெரும் நாட்டில இருந்து வந்தவங்க, சமயங்கள் வேற வேற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரியான டஃப்பான சுச்சுவேஷன்ல, சென்சிட்டிவான சுச்சுவேஷன்ல மத ரீதியான பதிவுகள் வேண்டாம். ஏன்னா ஒரு அன்பான வேண்டுகோள். ஏன்னா நம்ம பேரை யூஸ் பண்ணி, இந்தியர்களோட பேரை, இந்துக்கள் பேரை, இஸ்லாமியர்கள் பேரை, கிறிஸ்தவர்கள் பேரை யூஸ் பண்ணி ஒரு பெரிய ஒரு ஆன்லைன் போரே நடந்துகிட்டு இருக்கு, இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க யாருக்கு ரெஸ்பாண்ட் பண்றீங்கன்னு கூட தெரியாது. ஸோ அந்த இடத்துல அமைதியா இருப்போம். புல்லுருவிகள் புல்லுருவிகள் தான், அவங்கள களை எடுக்கிறதுல தெய்வதாட்சணம் ஈவு இறக்கம் எதுவுமே இருக்காது.
காவல்துறைக்கு நம்ம இன்னும் லோடு ஆட் பண்ண வேணாம். ஏன்னா சமூக பதட்டம் அப்படின்றத last thing we can ask நம்ம சொல்லுவோம். தயவு செய்து அது வேண்டாம். அந்த கோபத்தையோ இல்லை இது பண்ணியோ கொஞ்சம் சமயோசிதமா யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய கேம் என்னன்றது புரியும். அதே சமயம் புல்லுருவிகள் இங்க பிறந்து இங்கேயே வாழ்ந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை கொல்ற அளவுக்கு, அது நூற்றுக்கணக்கான மக்களை கொல்ற அளவுக்கும் வன்மமும் விஷமும் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆட்களை களை எடுக்கிறதுல எந்த தயவுதாட்சணையும் இருக்காது. அதுல மட்டும் நம்ம உறுதியா இருப்போம். நல்லதே நடக்கும் நம்ம கண்டிப்பா நம்புவோம். இந்த விசாரணையோட அடுத்த கட்டம் எப்படி நோக்கி போறது, Geopolitics எதை நோக்கி போறன்றதை பார்த்துட்டு இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.